உவமையை பயன்படுத்தி சொற்றொடரை உருவாக்குதல். இப்போ தாமரை இலை நீர் போல, தாமரையில் இருக்கக்கூடிய நீர் வந்து தாமரை இலையில் ஒட்டாது. அதை போல் கெடுதல் தரும் பழக்கங்களில் ஒட்டாமல் இருத்தலே நலம் அப்படின்னு நம்ம நம்ம எழுதலாம். மழைமுகம் காணா பயிர் போல அப்படின்னா மழையே பார்க்காத பயிர் எப்படி வாடி வதங்கியிருக்குமோ அதே போல் தாயின் வருகைக்காக குழந்தைகள் காத்திருந்தனர் அப்படின்னு எழுதலாம். கண்ணை இமை காப்பது போல, கண்ணில் ஒரு சின்ன தூசி கூட விழாத அளவுக்கு இமை எப்படி காப்பாற்றுகிறது அதே போல் இலக்குவன் ராமனையும் சீதையையும் காட்டில் பாதுகாத்தான் என்று கம்பராமாயணத்தில் வரக்கூடிய செய்தியை சொல்லலாம். சிலை மேல் எழுதும் எழுத்து போல, சிலையில் எழுதக்கூடிய எழுத்து வந்து ஆண்டாண்டு காலமாக எத்தனை ஆயிரம் ஆண்டு காலமாக இருந்தாலும் அது மாறாது, பதிந்தது பதிந்தது தான். அதுபோல் தமிழாசிரியர் நடத்திய இலக்கணம் என் மனதில் பதிந்தது அப்படின்னு எழுதலாம். சிலை மேலே எழுதும் எழுத்து போல தமிழாசிரியர் நடத்திய இலக்கணம் என் மனதில் பதிந்தது அப்படின்னு எழுதலாம். இவ்வாறு உவமையை பயன்படுத்தி சொற்றொடர் நம்ம உருவாக்க தெரியணும். இதை போல் அந்த T N P S C கேட்குற பொழுது அதற்கு தகுந்தாற் போல் நம்ம பொருத்தவும் செய்யலாம். இது அதிகமாக பொருத்துகளை கேட்பாங்க. அப்போது அந்த கொடுக்கக்கூடிய அந்த உவமை அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது நம்ம நன்றாக உணர்ந்தால் தான் அதற்கு ஏற்றபடி நம்ம சொற்றொடரை உருவாக்கி வச்சுருப்பாங்க, நம்ம அதை பொருத்த முடியும். எனவே இந்த பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இந்த உவமையை பயன்படுத்த சொற்றொடரை உருவாக்குதல் அப்படிங்கிறது தான் நான் உதாரணம் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை போல் பயிற்சி எடுத்துங்க. நன்றி, வணக்கம்.